Hi viewers, welcome to Ambis samayal ulagam. நான் உங்கள் அம்பிகா ஹேமந்த். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது என்னென்னா ஒரு மட்டன் லிவர் தொக்குங்க. ஸோ ரொம்ப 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 ஸ்பைசியான, ரொம்ப டேஸ்டியான, ரொம்ப குயிக்காக வீட்டில் இருக்க வச்சு பொருளை வச்சு எளிமையாக செய்யக்கூடிய இந்த டிஷ். அதாவது ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ஹோட்டலில் போய் சாப்பிட வேண்டாம், நம்ம அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த டிஷ். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது எப்படி செய்யலாம், இதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத வரிசையாக பார்த்துடலாம் வாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஈரலை வந்து முன்னாடியே நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. ஸோ இதை போட்டு நான் வந்து ஒரு 3 விசில் வச்சு கொஞ்சம் நல்லா வேக வச்சுருக்கேங்க. உப்பு போடல. ஸோ அந்த பாயிண்ட்டை நீங்கள் கவனிச்சுக்கணும். சாரி, என்னால் இதை பண்ணும்போது ஷூட் பண்ண முடியல. ஒரு வெறும் கடாய் வந்து ஹீட் பண்ணியிருக்கேங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 டீஸ்பூன் அளவுக்கு தனியா, 2 கொத்து கருவேப்பிலை. ஸோ இதெல்லாம் நல்லா போட்டு வெறும் கடாயில் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். வறுத்து எடுத்து மிக்சிலேயோ இல்லை வந்து நீங்கள் இஞ்சி பூண்டு இடிக்கிற அந்த இதுலேயோ போட்டு நல்லா இடித்து வச்சுக்கோங்க. அதாவது ரொம்ப பவுடர் ஆகணுன்ற அவசியம் இல்லை, பட் ஆனால் கரகரப்பாக ஓரளவுக்கு பொடிஞ்சிருந்தாலே போதும். ஸோ இந்த மாதிரி வறுத்துட்டு நல்லா ஆற வச்சு பொடிச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் நான் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேங்க. ஸோ இது உங்களுக்கு மட்டன் ரெசிபி ஒரு ஆட்டு இறைச்சின்றனால கண்டிப்பாக கொஞ்சம் எண்ணெய் வந்து ஜாஸ்தியாக தேவைப்படும். ஸோ அப்போ தான் அந்த எண்ணெயில் வந்து வறுபட்டால் தான் அந்த மீட்டுக்கே உள்ள ஒரு ஸ்மெல் வந்து போகும். நம்ம வந்து ரொம்ப கொஞ்சமாக எண்ணெய் விட்டோன்னா என்ன ஆகும்னா அந்த மீட்டுக்கே இருக்கிற ஸ்மெல்லு வந்து நம்மளால் சாப்பிட முடியாது. ரொம்ப அந்த ஸ்மெல் வந்து டாமினேட் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ எப்பயுமே இந்த மாதிரி நான் வெஜிடேரியன் ரெசிபிக்கு அதனால தான் எண்ணெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தேவைப்படுது. ஸோ எண்ணெய் காஞ்சிரட்டும். பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஓரளவு காஞ்சிருச்சு. இந்த காஞ்ச எண்ணெயில் ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை, 2 வரமிளகா, 1 கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது எப்படி பார்த்தாலும் இதில் ஒரு 15 வெங்காயம் இருக்குங்க. ஸோ அந்த வெங்காயம் போட்டுருங்க. வெங்காயம் போட்டு நல்லா வதக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ வெங்காயம் ஓரளவு வதங்கினோடனே தேவையான அளவு உப்பு. ஸோ உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஸோ இந்த ஸ்டேஜ் வந்தோடனே ஒரு டீஸ்பூன்லேருந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு உங்களுக்கு விருப்பமான அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. ஸோ நான் வந்து இஞ்சி பூண்டு விழுதை வந்து இடித்து வச்சுருக்கேங்க. ஸோ அதையும் போட்டுருங்க. போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நான் ஏன் இவ்வளோ இஞ்சி பூண்டு விழுது, அதாவது நான் வந்து ஈரல் வேக வைக்கும் போதும் நான் இஞ்சி பூண்டு போட்டிருக்கிறேன், இப்பையும் போட்டிருக்கிறேன். Because of அந்த ரா ஸ்மெல் போகிறதுங்கிறதுக்காக தான். அந்த மட்டனோட ஒரு ஈரலோட ஒரு ஸ்மெல் இருக்கும் இல்லையா, அது வந்து நம்ம போக்கணும்னா ஸோ இந்த அளவுக்கு இஞ்சி பூண்டோட அளவை கொஞ்சம் ஜாஸ்தி படுத்திக்கிட்டால் தான் அது வந்து நம்மளுக்கு அந்த ஸ்மெல் தெரியாது.
ஸோ இஞ்சி பூண்டு ஓரளவுக்கு வதங்கிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரே ஒரு தக்காளி, ஸோ தக்காளி போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஸோ தக்காளி இந்த மசாலாவோட சேர்ந்து நல்லா வந்து கலந்தாப்பில் வரணும். இப்போ தக்காளியும் நல்லா சேர்ந்தாப்பில் வதங்கிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே வேக வச்சுருக்கிற மட்டன் லிவர் அதை கொட்டிடுங்க. அதில் லிவர் வந்து போட்டாச்சுங்க. நம்ம லிவர் வேக வைக்கும் போது உப்பு போடல. ஏன் அப்படின்னா சில நேரம் பார்த்திங்கன்னா உப்பு சேர்ந்துச்சுன்னா லிவர் ரொம்ப ஹார்டாயிரும், சாஃப்டாக இருக்காது. அதனால தான் வந்து வேக வைக்கும் போது உப்பு போடல. ஸோ இப்போ வந்து உப்பு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா இப்போ உப்பு வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் நான் இதிலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த மசாலாலே நான் வேக வைக்கிறேன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் போட்டிருக்கிறேன். ஸோ இந்த காரம் பத்தலை அப்படின்னா இன்னும் கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம பின்னாடி வந்து பெப்பர் போடுறோம், அதுக்கப்புறம் வந்து மிளகாய் பச்சை மிளகாயும் போட போகிறோம். ஸோ மிளகா வத்தலும் போட்டிருக்கிறோம். ஸோ காரம் வந்து செக் பண்ணிக்கோங்க. இந்த கலவையிலே பார்த்தீங்கன்னா லிவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 மினிட்ஸ் வந்து நல்லா கொதிச்சு எல்லா ஜூஸஸும் சேர்ந்து நல்லா ஒன்றா வரணுங்க. அதாவது எண்ணெய் பிரிஞ்சு வரணும். ஸோ அதுக்கு ஒரு 15 மினிட்ஸ் ஆகும். ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு 15 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. மிளகு, சீரகம், சோம்பு எல்லாம் சேர்த்து அரைச்ச மிக்சர் பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி கரகரப்பாக பிடிச்சிருக்கிறேன். ஸோ இந்த தனியா எல்லாம் சேர்ந்து இந்த மிக்சரை வந்து இந்த டைம் தான் வந்து போடணும் நம்ம. ஸோ இந்த டைம் வந்து போட்டுருங்க எல்லாத்தையும். ஸோ நம்ம கரகரப்பாக பவுட்ரு பண்ண இந்த இதெல்லாம் போட்ட பிறகு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இது இப்போ எல்லாம் சேர்ந்து இப்போ கொதிச்சிட்ருக்கு. ஸோ இந்த மசாலாவில் பார்த்தீங்கன்னா இன்னொரு 10 நிமிஷம், அதாவது எண்ணெய் பிரியிற அளவுக்கு நல்லா ட்ரையாக வறுக்கணும் இதை நம்ம. ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த மசாலாவை நம்ம நல்லா இந்த நம்ம அரைச்சி வச்ச அந்த கரகரப்பான மசாலாவில் போட்டு நல்லா கலந்து ட்ரையாக வர வரைக்கும் நம்ம வந்து வறுத்து எடுத்தால் தான் அது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இது. இப்போ நம்ம ஸ்பைசி லிவர் தொக்கு வந்து ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் சும்மா பேருக்கு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, ஸோ ஒரு வாசனைக்கு தான் இந்த பச்சை மிளகா. ஸோ அதையும் போட்டு நல்லா கலந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு வருது. ஸோ இந்த ஸ்டேஜ் வரணும். ஸோ இன்னும் கூட உங்களுக்கு தொக்கா வேணும்னா முன்னாடியே கூட ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து நல்லா திக்காக இருந்தால் தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸ்பைசி மட்டன் லிவர் தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ பாரம்பரியமான முறையில் நம்ம வந்து ஒரு மண் பாத்திரத்தில் ரொம்ப சூப்பராக ரொம்ப காரசாரமான ஒரு டிஷ்ஷு வந்து ரெடி பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து எல்லா விதமான நான்வெஜ், அதாவது பிரியாணிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ஐட்டம். ஸோ நம்ம குக் பண்ண இந்த மட்டன் தொக்கு, மட்டன் லிவர் தொக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து ஃபீட்பேக் என்னன்னு சொல்லுங்கள். ஸோ இந்த டிஷ்ஷு பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்த என்னோடய ஃப்ரெண்டு ஃபேட்டிமா அவங்களுக்கு ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். Because ஏன்னா அவங்க தான் வந்து இந்த மட்டன் லிவர்லாம் வந்து எப்படி க்ளீன் பண்ணணும், எப்படி வந்து அதை வந்து முன்னவே குக் பண்ணணும் அப்படின்னு நிறைய டிப்ஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்ப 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 thanks actually.
கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை விட மறக்காமல் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.